ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்து ஒவ்வொரு மனிதருக்காகவும் ஒலிக்கிற உரிமை குரல், மாநில உரிமைக்காக, பெண் உரிமைக்காக, சமூக நீதிக்காக, சம நீதிக்காக, மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒலிக்கிற குரல்.
ரசிகர்களாக இருந்து தோழர்களாக மாறியவர்களின் உரிமை குரல், பெண்களுக்கான உரிமை குரல், மாணவர்களுக்கான இளைஞர்களுக்கான குரல், அதாவது நாட்டு மக்களுக்கான குரல், இது எல்லாரையும் ஏமாத்தக்கூடிய குரல். இது இந்த ஸ்கிரிப்ட் எழுதுனாங்கல்ல, அதாவது இந்த ஒட்டு மொத்தமாக ஒரு திரைப்படத்துக்கு எழுத வேண்டிய மொத்த ஸ்கிரிப்டையும் ஒரு அரை மணி நேரத்தில் பேச சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. அதை ரொம்ப தரமாக வச்சு செய்கிறாரு. அதாவது இவர்கள் வந்து சமூக நீதிக்கான சம நீதிக்கான குரல்ன்றாங்க. எந்த இடத்துல பாடுபட்டீங்க சமூக நீதிக்காக? கவின் என்பவன் ஒரு ஆணவ படுகொலை நடந்தது. நீங்க வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சியில ஒருவன் சாதியால் வெட்டி கொல்லப்படுறான். அது குறித்து நீங்க வந்து வாயே திறக்கல, ஒரு வார்த்தை பேசல. சரி, மாநாட்டிலேயாவது பேசுவீங்க, மற்ற இடத்துலதான் பேசல, மாநாட்டிலேயாவது திமுகவிற்கு எச்சரிக்கை விடுப்பீங்க, திமுக குறித்து பேசுவீங்க அப்படின்னு பார்த்தா அங்கேயும் ஒரு வார்த்தை பேச. இப்ப அங்க பாதிக்கப்படுற மக்களை பத்தி வாய் திறக்காமல் மௌனித்து இருக்கக்கூடிய நீங்கள் சமூக நீதி சமநீதின்னு பேச உங்களுக்கு தகுதி இருக்கா? அந்த தகுதி உங்களுக்கு இருக்கிறதா என்பதை திரும்ப திரும்ப நீங்க உங்களையே கேட்டுக்கோங்க. மக்கள் எப்போதும் முட்டாளாக இருக்க மாட்டார்கள் என்பதை விளங்கணும்.